வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சன் கார்டனிங்கில் பார்க்க போகிறது என்னன்னாங்க, பதியம் போடுறது எப்படி அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சிம்பிளான விஷயந்தான். எல்லாரும் வந்து நம்ம வீட்டிலலாம் முதல்ல வந்து செடியெல்லாம் வந்து நர்சரிலாம் நாங்களாம் வாங்கினதே கிடையாது. எங்கள் வீட்டில் யார் வீட்லேயோ சொந்தக்காரங்க வீட்டில் எங்கே போனாலும் வந்து ஏதோ ஒரு நல்ல பூச்செடியோ இல்லை நம்ம தேவையான செடிகள் நல்ல செடியாக இருந்ததுன்னா பதியம் போட்டு வச்சுட்டு வருவோம். அதுக்கப்புறம் ஒரு 3 மாதத்தில் அந்த பதியம் வந்துடும், நம்ம எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி தான் பண்ணுவோம். இப்போ நிறைய பேர்த்துக்கு பதியம் போடுறது எப்படின்னு தெரியாமல் இருக்கும். அதனால் உங்களுக்கு தெரியலை அப்படின்னா இந்த வீடியோ ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் இதை பதிவு பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி நான் வந்து ஒரு செடி எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிளை தான் இருக்குது. இந்த கிளையை வந்து நல்லா மண்ணில் மூடி வைக்கணும். நீங்கள் இந்த மாதிரி எவ்வளோ பெரிய செடியாக இருந்தாலும் சரி, அந்த கிளையை வளைச்சி அதை வந்து மண்ணுக்குள்ளே பதுக்கி வைக்கிற மாதிரி நீங்கள் அதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கீழாக இருக்கிற ஒரு கிளையை எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்போ வந்து நான் வந்து தொட்டியிலேருந்து தான் தொட்டியில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு பெரிய செடி ஒரு கிளையோடு இருக்குது. இது வந்து நம்ம இந்த மைசூர் மல்லி பூ தாங்க, பூச்செடி தாங்க. இதை வந்து இப்படி நான் வந்து மண்ணில் பதிச்சு இப்போ வந்து இந்த பாகத்தை வந்து மண்ணுக்குள்ளே வந்து வைக்க போகிறேன். அந்த லைட்டாக காயம் பண்ணிக்கோங்க. எப்போவுமே காயம் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல இருந்து சீக்கிரம் வேர் பிடிச்சிக்கும். அதனால் லைட்டாக காயம் பண்ணிவிட்டு அதை வந்து மண்ணுக்குள்ளே வச்சு மூடிடுங்க. மூடிட்டு அப்புறம் நான் இதை எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு 2 மாதத்துலேருந்து 2 மாதத்துக்குள்ளே இது வந்து வேர் பிடிச்சிரும். அதுக்கப்புறமா வந்து அந்த தண்டை வந்து அந்த இடத்த நீங்கள் கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ நீங்கள் நிலத்துல இருந்து ஒரு செடியிலேருந்து வளைச்சி போடுறீங்க அப்படின்னா இந்த மண்ணில் மூடின இடத்த வந்து ஒரு நல்ல வெயிட்டான கல்லை வச்சுருங்க. அப்போ தான் வந்து அந்த மண் பதிவு பிடுங்கிக்கிட்டு வராது. ஒரு 3 மாதம் உள்ள மண்ணுக்குள்ளே பதிஞ்சிருந்தால் அது ஒரு புது செடியாக ஃபார்ம் ஆயிரும். நீங்கள் அதை கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு தனிச்செடியாக இருக்கும், இது ஒரு தனிச்செடியாக இருக்கும். இந்த மாதிரி பதியம் வந்து நீங்கள் ரோஜா, செம்பருத்தி இல்லை வந்து நாங்கள் வந்து கொடி எலுமிச்சை கூட போட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்குறோங்க. நீங்கள் அது சீக்கிரமாக காயும் பிடிச்சிக்கும். இந்த மாதிரி நிறைய என்ன மல்லிகைப்பூ செடி எல்லா செடியுமே பதியம் போடலாங்க, போட்டு வைக்கலாம். ஈஸியாக பதியம் போட்டு வைக்கலாம். இது ஈஸியாகவும் வளர்ந்துடும் உங்களுக்கு. இது இப்போ இந்த பேரண்ட் செடியிலேருந்து அப்படியே வர்றதுனால உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சீக்கிரம் வேர் விட்டுரும். வேர் விட்டதுக்கப்புறம் அது ஒரு தனிச்செடியாயிரும், இது ஒரு தனிச்செடியாயிரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பதியம் போடுறது எப்படின்னு தெரியாதவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும்னு நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.